ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சத்துள்ள முளைக்கட்டின கேழ்வரகை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் சுத்தமான கேழ்வரகு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கல்லெல்லாம் இல்லாமல் சுத்தம் பண்ணது. அதனால் நான் வந்து சும்மா கழுவி மட்டும் காயப்பட்டுக்க போகிறேன். கல் இருந்துச்சுன்னா நம்ம அரிச்சிட்டு எடுத்துக்கணும். இப்போ வந்து ஊற தான் வைக்க போகிறோம் நம்ம. நான் ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிடுறேன். அதில் உள்ள அழுக்கெல்லாம் போயிடும். நல்லா கழுவி எடுத்துகிட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அழுக்கு போக நல்லா கழுவிட்டு இதை வந்து ஒரு ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். இல்லை நைட்டு நம்ம ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து பார்த்தோம்னா எப்படி இருக்கும். இதை திரும்ப கழுவிட்டு நான் வடிகட்டிக்கிறேன். இந்த கேழ்வரகு வந்து கழுவிடணும். க திரும்ப லைட்டாக கழுவிட்டு இதை வந்து புளிச்சு போயிருக்கும். அதனால் நல்லா கழுவிட்டு இதை வடிகட்டியில் கொட்டி வடிகட்டிட்டேன் பாருங்கள். இப்போ அந்த வடிகட்டின தண்ணியை எடுத்துகிட்டு இது எப்படி சத்து நேரம் வடிகட்டி வச்சிடணும். வச்சுட்டு இப்போ நான் அதை எடுத்து என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு துணியில், காட்டன் துணியில் வந்து அதை எல்லாத்தையும் கொட்டிட்டேன். கொட்டிடுறேன் பாருங்கள். கொட்டிட்டு அதை அப்படியே மூட்டை மாதிரி அப்படியே எல்லாத்தையும் மூடி அப்படியே ஒரு அந்த வடிகட்டுற வலைக்குள்ளே நான் வைக்க போகிறேன். அதை அந்த வடிகட்டுற அந்த வலைக்குள்ளே வச்சுட்டேன் பாருங்கள். வச்சுட்டு மேலே ஒரு தட்டு போட்டு மூடிட போகிறேன். கீழே வந்து காற்று போகாமல் அடியில் வந்து ஒரு பாத்திரமும் வச்சுட்டேன். மேலே வந்து இந்த தட்டை போட்டு நல்லா மூடி வச்சுட்டேன். கொஞ்சம் கூட காற்று போகாமல் மூடி வச்சிட்டோம்னாக்கா எப்படி காலையில் பார்த்தோம்னா எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். இப்போ காலையில் வச்சுட்டு சாயந்தரம் பார்த்தோம்னாலும் முளைச்சிரும். ஆனால் நல்லா ஒரு நாள் விட்டுறணும். அதை நைட்டு ஊற வைக்கணும். காலையில் எடுத்து வடிகட்டிட்டு திரும்ப அதை மூட்டையாக கட்டி வச்சோம்னா நைட்டு படுக்கும்போது பார்த்தோம்னா இந்த மாதிரி எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். முளைச்சி வெளியிலே வந்துடுச்சு பாருங்கள். சூப்பராக நூல் நூலாக எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். ஒரு பன்னெண்டு மணி நேரத்தில் இப்படி ஆகிருக்கு. எனக்கு இன்னும் கூட முளைக்க வைக்கலாம். நான் இது போதும்னு எடுத்துட்டேன் இன்றைக்கி. இன்னும் கூட வேணாலும் முளைக்க வச்சுக்கலாம் நம்ம. இன்னும் கொஞ்சம் நேரம் லைட்டாக தண்ணி த தண்ணி ரொம்ப காயிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கணும். இப்போ நான் எடுத்து எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதை எடுத்து நல்லா காய வச்சுட்டு வீட்டுக்குள்ளே நிழல் உரத்தில் உணர்த்திக்கலாம். இல்லைன்னா வெயிலில் நல்லா ஒரே நாளில் வச்சு காய வச்சு எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம பவுடராக அரைச்சிக்கலாம். மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டோம்னா இதை வந்து நான் இப்போ கரைச்சி தோசையாக உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். தோசையாக ஊற்றிக்கலாம், புட்டு, கொழுக்கட்டை எல்லாமே செஞ்சுக்கலாம். இதில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு நல்லது. அதாவது சாதாரணமாக நம்ம கேழ்வரகு சாப்பிட்றத விட முளைக்கட்டி நம்ம சாப்பிட்டோம்னா எந்த தானியமுமே முளைக்கட்டி சாப்பிட்டா அவ்வளோ சத்து அதில். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ நான் கேழ்வரகு தோசை ஊற்றிருக்கேன் பாருங்கள். எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா கல்லை காய வச்சுட்டு அந்த மாவில் உப்பு போட்டு நம்ம என்ன வேணுமோ போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம் எது வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து புட்டாக வச்சு சாப்பிடலாம், கொழுக்கட்டையாக செஞ்சு சாப்பிடலாம். இப்போ நான் உங்களுக்கு தோசை மட்டும்தான் ஊற்றி காமிச்சிருக்கேன். இதேமாரியே நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம், சுகர் பேஷண்ட்டும் சாப்பிடலாம். எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.